அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள முக்கியமான புதிய அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக குழந்தைகளுக்கான ஆதார் கார்டுகளுக்கான பயோமெட்ரிக் கட்டணம் ரூபாய் நூத்தி இருபத்தி ஐந்தாக நிர்ணயம் செய்யப்பட்டு இருந்தது. இந்த கட்டணம் நாளை முதல் அடுத்த ஓராண்டுக்கு கிடையாது. இதனால் குழந்தைகளுக்கான ஆதார் கார்டு அப்டேட்களை இலவசமாக மேற்கொள்ளலாம். அதே வேளையில் மற்றவர்களுக்கான பெயர், பிறந்த தேதி, முகவரி, செல்போன் எண் உள்ளிட்டவற்றின் மாற்றத்திற்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து கட்டணமாக தொடர்கிறது. பயோமெட்ரிக் சார்ந்த அப்டேட்களுக்கான பிங்கர் பிரிண்ட் அல்லது கண்விழி அப்டேட்டுகளுக்கான கட்டணம் ரூபாய் நூத்தி இருபத்தி ஐந்தாக உள்ளது. அதேபோல் ஆதாரில் முகவரி, பிறந்த தேதி, பெயர் உள்ளிட்டவற்றை ஆவணங்கள் இன்றி ஆன்லைனில் திருத்திக் கொள்ள முடியும். அடுத்த அறிவிப்பாக சென்னை மாநகராட்சிக்கு எல்லைக்குட்பட்ட பகுதியில் நாய் பூனைகளை வீட்டில் வளர்த்தால் அதற்கான உரிமம் பெற வேண்டும். இந்த உரிமத்தை நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள் பெற வேண்டும். இல்லாவிட்டால் வீடு வீடாக வரும் அதிகாரிகள் ரூபாய் ஐயாயிரம் அபராதம் விதிக்க உள்ளனர். அதேபோல் நாய்களை வெளியே அழைத்து செல்வோர் கழுத்து பட்டையுடன் கூட்டி செல்ல வேண்டும். இல்லாவிட்டால் ரூபாய் ஐநூறு ஃபைன் விதிப்பதற்கான தீர்மானம் சென்னை மாநகராட்சியில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் வங்கி வாடிக்கையாளர்களுக்கான நாமினேஷன் விதிகளில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. அதன்படி ஒரு கணக்கிற்கு நான்கு நாமினேஷன் வரை செய்யலாம். இது அவசர காலத்தில் நிதி மேலாண்மை செய்யும் வகையில் கொண்டு வரப்பட உள்ளது. அதே போல் நாமினேஷன் செய்வது, நாமினேஷன் செய்யப்பட்டவர்களை நீக்குவதற்கான விதிகளில் எளிதாக்கப்பட உள்ளது. அடுத்த அறிவிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆராய்வதற்காக தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் கூடுதல் தலைமை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவை அமைத்தது. தற்போது அந்த குழு தனது அறிக்கையை இறுதி செய்து நவம்பர் மாதத்தில் அரசுக்கு சமர்ப்பிக்கும் என்றும், இதனைத் தொடர்ந்து பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்துவது குறித்த அறிவிப்பு நவம்பர் மாதத்திற்குள் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக மத்திய அரசு ஊழியர்கள் தேசிய பென்ஷன் திட்டத்தில் இருந்து ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்துக்கு மாறுவதற்கான வாய்ப்பு நவம்பர் முப்பதாம் தேதி வரை வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் மத்திய அரசு ஊழியர்கள் தங்களின் பென்ஷன் திட்டத்தை மாற்றிக்கொள்ள நவம்பர் மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்த அறிவிப்பாக ஓய்வு பெற்ற மத்திய மாநில அரசு ஊழியர்கள் கண்டிப்பாக தங்களின் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இதனை நவம்பர் மாத இறுதிக்குள் செய்ய வேண்டும். வங்கி கிளையின் வழியாகவோ அல்லது ஜீவன் பிரமான் போர்ட்டல் வழியாகவோ ஆன்லைனிலோ அப்டேட் செய்யலாம். தவறும் பட்சத்தில் பென்ஷன் தொகை நிறுத்தப்படும் அல்லது தாமதம் செய்யப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.